இஸ்ரேல் அரசினுடைய கொடுமையான இந்த இனவெறி தாக்குதலுக்கு படுகொலைக்கு ஆளானவர்கள் மட்டுமே ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு விவரம் சொல்லுகிறது. அதிலே குறிப்பாக அதிகப்படியானவர்கள் பெண்களும் குழந்தைகளும். பதினேழாயிரம் குழந்தைகள் பதினேழாயிரம் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் பெரும்பான்மையினவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இனவெறி தாக்குதலில் ஒன்னேகால் லட்சம் பேர் படுகாயமுற்று மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, நிறைய பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சிகள், ஊடகங்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள்தான் உண்மையான செய்தியை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கக்கூடியவர்கள். எனவே இந்த யுத்தத்தில் கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட இந்த பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சி நண்பர்களும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. இன்னைக்கு ஐநா சபையினுடைய உறுப்பு நாடுகளாக நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கிறது. போர் நிறுத்த வேண்டும் என்று நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் தீர்மானத்தில் கையெழுத்திடுகிறது. ஆனால் இஸ்ரேல் அரசு இவற்றை கிஞ்சித்து மதிக்கவில்லை, ஐநாவுடைய தீர்மானத்தை மதிக்கவில்லை, சர்வதேச சட்டங்களை அவர்கள் எதற்கும் செவிமடுக்கவில்லை. மாறாக இந்த யுத்தத்தில் படுகொலை செய்யப்படுவது என்பது ஒருபுறம் இருக்க, மிகப்பெரிய பட்டினி சாவிற்கு சர்வதேச இந்த சுகாதார மையம் ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. இருக்கிற குழந்தைகள் லட்சக்கணக்கான பேர் மருந்தில்லாமல் உணவில்லாமல் சாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அச்சத்தை வெளிப்படுத்துகிறது.